சூப்பராக இதுவும் வந்து கண்ணு மாடு தாங்க. இதை வந்து கண்ணு மாடு தான் ஐயா வந்து கொண்டு வந்திருக்காரு. ஆ
பதிமூணாயிரம் சொன்னதுக்கு அவங்க ஏழாயிரம் ஏழராயிரம் கேக்குறாங்க.
அவ்வளோதான் கேட்குறாங்களா?
அதனால தான் சரி வீட்டுக்கே புடிச்சு.
எந்த ஊருக்கு அக்கா நீங்கள்?
கந்தளி.
கந்திலியா? அவ்வளோ காய் கன்றுங்க. ஒயிட்டு ஒன்று பிள்ளைல இருக்குது. இது வந்து அந்த ஐயா ஒருத்தர் வச்சுருக்காரு ஜோடி. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? நாற்பது ஜோடி. ரெண்டுமே காலை தான். நாலு நாள் பல்லாம். எந்த ஊருக்கு அண்ணா? எந்த ஊர்ண்ணா? குனிச்சியில். குனிச்சி குனிச்சி குனிச்சிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க செவலை. ஸோ செம்மையாக நாலு நாலு பல்லுங்க. காளைங்க வந்து தரமான கண்ணுங்க, விவசாயத்துக்காக ஏர் மாடுங்க. ஸோ ஓஹோ, ஏலகிரி மலை எந்த ஊர்? நிலாவூர் போகுது. அங்கே அந்த ஏரிக்குது அந்த ஊர் தானே? அந்த ஊர் நிலாவூருக்கு போதுங்க. ஏலகிரி மலை போகுது இந்த கன்று. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. சிங்கிளாக வாங்கியிருக்கீங்க? ஜோடி இது உங்கள் கன்று ஏற்கனவே வச்சுருக்கீங்களா? வீட்டில் இருக்குது, அதுக்கு ஜோடிக்காக வாங்கியிருக்கீங்க. இணைக்கிறதுக்காக அது ஜோடிக்காக வாங்கியிருக்காங்க. கன்று வந்து பரவாயில்லைங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்று. நல்லா பெருவிட்டான கன்று, லென்த்து வரும் கன்று. ஆரம்பத்தில் இதுவும் வந்து முடிஞ்சிருக்குங்க, வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஒரு ரவுண்டு போகிறதுக்குள்ளே இதுவும் முடித்து கட்டி வச்சுட்டுக்கிறாங்க. இதுவும் பாருங்கள் செம்மையாக. அது வந்து அறுபத்தஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சது. இதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபாய்க்கு கிட்ட தான் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லா செம்மையான ஜோடிங்க. தம்பி ஒரு கண்ணுக்குட்டியை வந்து நல்லா பிடிச்சிட்டு நின்றுக்கிறான். தம்பி எந்த ஊரா தம்பி?
இதே ஊர்.
மட்றப்பள்ளி தானா? உங்கள்தா சொந்த கண்ணுக்குட்டியா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சொல்லியிருக்க கண்ணுக்குட்டியா?
கன்றுக்குட்டி பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம் சொல்லிடுறேன். சரி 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 சரி. பொட்டை கண்ணுக்குட்டியா?
போட்ட போட்ட.
சரி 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 சரி. கடியேறி கண்ணுங்க அது. ஆஹா, பதிமூணாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்ணுக்குட்டி நல்லா இருக்குது. செவலை கலரு. மட்றப்பள்ளி தான், லோக்கல் கண்ணுக்குட்டி தான். இங்கேயே லோக்கல். பசு மாடு பாருங்க, சூப்பராக இருக்குது. வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. நாட்டு பசு மாடு. கலர் வந்து நல்லா சூப்பராக எடுப்பான கலரு, சூப்பராக இருக்குது. ஒன்று கண்ணுக்குட்டியோட முடிஞ்சிச்சுனாங்க.
இதை பார்க்காத, அது வேணுமுன்னா போய் பாரு. போ செல்வா, இதை பார்க்காத, அதை போய் பாரு.
கண்ணுக்குட்டி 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 கண்ணுக்குட்டியோட இருக்குது.
இது தொடமாத்துல இந்த நீ பார்க்கலையா? கடைக்கார மாதிரி அண்ணன் இல்லையா? இருக்கு.
யூடியூப் தான். ஏன் நீங்கள் வாங்கிட்டீங்களா? அது நீங்கள் தான் எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
ஆ
சரி சரி சரி, அதான் முடிஞ்சிச்சேன். எவ்வளோ?
அங்கே பார்க்காத, அதை மாட்டும் பாரு.
இதெல்லாம் முப்பது ரூபாய்க்கு மேலே தாங்க முடிஞ்சிருக்கும் அது. ஆனால் ரேட்டு தெரியல, முடிஞ்சிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் சூப்பராக இருக்கும். இதுவும் பசு மாடு தான். இதுவும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
கை தான் விட்டாதான் கம்முன்னு தான் இருக்குது. என்ன பண்ணு?
இதுவும் முடிஞ்சிச்சுன்னா இன்னும் முடியல, பார்த்துனுங்க. சரி சரி. பல்லுண்ணா அது?
பல்லு சரியாயிடுச்சு.
அரைக்கட்டை அரைக்கடையா பார்த்துட்ருக்காங்க. இன்னும் வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்படி அந்த கொம்பை எப்படி
மாடு பிடிக்கிறதுக்கு கூட ஒரு தறிக்கா இருக்குதுங்க. கல்லில் கல்லில் போய் விழுந்துச்சு மாடு. ரொம்ப திருப்பினாங்க பாரு, கீழே விழுந்துச்சு.
ஏ க மடக்கி தள்ளி போட்டாரு. நீ கறந்து
எப்படி இருக்குது பார்த்தீங்களா பசு மாடுங்க, நல்லா காளை மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தியா? செம்மையாக இருக்குது மாடு, செனையாக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா பெருவட்டாக இருக்குது மாடு பாருங்கள். சூப்பர் கொம்பு கொம்பு எல்லாம் திமிழ் கிமிழ் எல்லாம் காளை மாதிரி இருக்குது இந்த மாடு. மாடு ரேட்டு எல்லாம் முடிஞ்சிருக்கு. நம்ம அந்த ரவுண்டு போயிட்டு வர்றதெல்லாம் ரேட்டு முடிஞ்சிட்டு இருக்குது. காலில் பார்த்தீங்களா பின்னாடி எப்படி இருக்குது இந்த குழம்பு? இந்த குழம்பு பின்னாடி அப்படியே வளர்ந்துருக்குங்க. சரி சரி சரி, நல்லா சூப்பர் மாடுங்க. ஆனால் நம்ம பார்த்தோம் ஆரம்பத்தில் இதுவும் வந்து முடிஞ்சிருக்குங்க. வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஒரு ரவுண்டு போகிறதுக்குள்ளே இதுவும் முடித்து கட்டி வச்சுட்டுக்கிறாங்க. இதுவும் பாருங்கள் செம்மையாக. அது வந்து அறுபத்தஞ்சாயிரத்துக்கு முடிஞ்சது. இதுவும் பார்த்தீங்கன்னா எப்படி கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபாய்க்கு கிட்ட தான் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லா செம்மையான ஜோடிங்க. நல்லா ஒர்த்தாக இருக்கும். வாங்கிட்டு போனால் வீட்டில் சூப்பராக ஏர் ஓட்டுறதுக்கு வர ஒர்த்தாக இருக்கும்.
அறுபது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க. இது இன்னும் பல்லு வைக்கல. அறுபது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கான். இப்போ தான் சொன்னாப்புல அறுபது ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. செம்ம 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 சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வாங்கிடுறீங்க.
ஆமா, மாடு தரமா இருக்கணும், பணம் பெருசு இல்ல.
ஆமாம், பணம் பெருசு இல்லை, வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுத்தா பேர் இருக்கணும், அதுதான் மெயின்.
ஆமா, பொருள் பார்த்தா தரமா இருக்கணும், பேர் இருக்கணும். நம்ம ஜவாதி மலைக்கு தான் இதை அனுப்பணும், வேற எங்கேயும் அனுப்புறது இல்லை.
எந்த ஊருக்கு போகுது?
இதா இது வீரப்பட்டு போகுது.
வீரப்பட்டு. சரி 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 சரி. ஜவாது மலை வீரப்பட்டுக்கு போதாங்க. இது
வீரப்பட்டுக்கே இல்லை வீரப்பனூருக்கோ, ரெண்டு இடத்துல எங்கேயோ ஒன்று.
ரெண்டு இடத்துல கேட்டிருக்காங்க. சரி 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 சரி. ஜவாது மலைக்கு தான் போகுது. வீரப்பட்டு இல்லைன்னா வீரப்பனூர் ரெண்டு இடத்துக்கு போதான். பாருங்க, நம்ம ஊர் மாடு நம்ம ஊருக்கே போட்டோம். ஜாலி. அறுபதாயிரம் ரூபா ரேட்டு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி காளை வாங்கணும்னா நீங்கள் ம மட்றப்பள்ளி வந்துடுங்க நேராக. மட்றப்பள்ளியில் தான் இது மாதிரி மாடுங்களே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் மாடுங்கள்லாம், கலர் கலர் மாடுங்கள்லாம். அப்பா அது பார்த்தோன்னா ஒரு மாதிரியா வெறப்பாக இருக்குது. அந்த பக்கம் இருக்கிற காளைக்கன்று கன்று, காளைக்கன்று நல்லா இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா சுழி சுத்தமான கன்று. எந்த ஊர் போகுது?
ஏலகிரி மலைக்கு போகுது.
ஏலகிரி மலை போகுது. ஓஹோ, ஏலகிரி மலை எந்த ஊர்?
நிலாவூர்.
நிலாவூர் போகுது. அங்கே அந்த ஏரிக்குது அந்த ஊர் தானே?
ஆ, அந்த ஊரு.
அந்த ஊர் நிலாவூருக்கு போகுதுங்க. ஏலகிரி மலை போகுது இந்த கன்று. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. சிங்கிளாக வாங்கியிருக்கீங்க? ஜோடி இது உங்கள் கன்று ஏற்கனவே வச்சுருக்கீங்களா?
இருக்கு, வீட்டுல இருக்குங்க.
வீட்டில் இருக்குது, அதுக்கு ஜோடிக்காக வாங்கியிருக்கீங்க.
அது எனக்கு வாங்கிக்கிறோம்,
இணைக்கிறதுக்காக அது ஜோடிக்காக வாங்கியிருக்காங்க. கன்று வந்து பரவாயில்லைங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது கன்று. நல்லா பெருவிட்டான கன்று, லென்த்து வரும் கன்று.
வாங்கிக்கிறோம்.
அதான் ஏலகிரி மலை நிலாவூருக்கு போதுங்க. Super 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 super.
ஐநூறுரூபா வாங்கிக்கிறோம். ஆ, கொடுத்தோம்.
எவ்வளோ முடிச்சு?
பதினெட்டாயிரங்க. நூறு கிராமா பதினெட்டாயிரம்.
அதான் பதினெட்டாயிரரூவா. பதினெட்டாயிரம் ரூபா இந்த கன்று ஒர்த்து தாங்க பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு. ஏன்னா கன்று வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு சின்னதாக தெரியுற மாதிரி தெரியலாம். நேரில் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த் இருக்குது கன்று, நல்லா ஹைட்டு வரும் கன்று. நல்லா திமிழ் கிமிழ் சுழி சுத்தமாக கன்று இருக்குது, நல்லா இருக்குது கன்று. ஏற்கனவே வீட்டில் ஒன்று வச்சுருக்காங்களாம், அதுக்கு ஜோடிக்காக இந்த கன்றை வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்குது கன்று.
ஆ, இருக்குங்க ஜோடி. நூறு கிராமா பதினெட்டாயிரம்.
ஜோடிய காளைகள் மட்றப்பள்ளி சந்தையில் இது ஒரு தரமான காளை. ஸோ பல்லு என்னன்னு தான் தெரியல. ஸோ செவலை தரமான காளைகள்.
எத்தனை பல்லுண்ணா அது?
நாலு நாள் பல்லு.
நாலு நாலு பல்லா?
மண்ணு போய் பாரு மாடி
எந்த ஊர் கண்ணு? எந்த ஊர்ண்ணா?
ஒன்றும் இல்லை.
குனிச்சியில். குனிச்சி குனிச்சி குனிச்சிலேருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க செவலை. ஸோ செம்மையாக நாலு நாலு பல்லுங்க. காளைங்க வந்து தரமான கண்ணுங்க. விவசாயத்துக்காக ஏர் மாடுங்க. ஸோ விவசாய வேலைக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகே. எவ்வளோ நான் சொல்லியிருக்கீங்க?
தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லு.
தொண்ணூத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. தொண்ணூத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காங்க. நாலு நாலு பல்லுங்க, தரமான காளைகள். குனிச்சிலேருந்து கொண்டு வர மட்றப்பள்ளி சந்தையில் தொண்ணூத்தஞ்சாயிரரூபா ரேட்டு, ஃபிக்ஸட் கிடையாது. ஏர்லாம் ஓட்டிகிட்ருக்காண்ணா?
நல்ல வேலை செய்யுது, நல்ல வேலை அருமையாக செய்யுது, அருமையாக வேலை செய்யுது மாடுங்கெல்லாம்.
ஏர்லப்பா எல்லா வேலையும் பழகியிருக்காங்க. ஸோ எல்லா வேலையும் வந்து பழகியிருக்காங்களாம். அருமையான வேலை செய்யக்கூடிய மாடுங்க. இந்த குனிச்சி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, செங்கம் இந்த மா இந்த சைடில் இருந்தாங்க இந்த மாதிரி மாடுங்கள்லாம் அதிகமாக நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அப்படியே பர்கூர் தாண்டி அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா எல்லாம் மேற்கத்திய கண்ணுங்க தான். அந்த மயிலில் வரும் மயிலில் வரும் அந்த கண்ணுங்க தான்.
மயிலைங்களாம்
அது வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. இங்கே இருக்க துறிஞ்சல் மாடுங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்ம உழவுக்கெல்லாம், விவசாயத்துக்கு. ஸோ இங்கே தான் வந்து நிறைய பேர் வந்து கும்பகோணத்துலேருந்து கூட வந்து இங்கே வந்து காளைகள் வந்து ஒரு ரெண்டு ஜோடி வாங்கியிருக்காங்க. ஸோ அங்கேருந்து இங்கே வந்துக்கிறாங்கன்னா மாடு அவங்க நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா ப்ரீடாக இருக்கும். அதனால தான் வந்து இது ஒன்று தொண்ணூற்றி அஞ்சாயிரரூபா வந்து ரேட் சொல்லியிருக்காங்க.
மூக்கு இறுக்கி கட்டிட்டு இருக்குதுன்றாரு. புதுசா முகங்கார மாத்திக்குது முகம்.
ஏற்காலை எல்லாமே நல்லா இருக்கிற எல்லா காளையுமே வந்து சேலு. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஜோடிங்க. ஸோ இதுவும் வந்து வியாபாரம் போயிட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த பிள்ளைன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த செவலில் கொஞ்சம் கலர் மாறி இருந்துச்சுன்னா அது பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா வந்து வந்துருக்குது. ஸோ இந்த பக்கம் எல்லாமே ஜ பசுமாடுங்க. பசுமாடுங்கள்லாம் இந்த வாரம் வந்து நிறையா வந்திருக்கு. பசுமாடு எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரம் வந்து சேல் ஆகிடுச்சு. இல்லை டக்கு காளைக்கன்று போட்டிருக்குது, அந்த பக்கம் இருக்குது, அடியில் இருக்குது காளைக்கன்று. தான் அதான் அதான் இருக்குது. ஐம்பதாயிரரூவா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தான் கன்று காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டு காம்பு. ஸோ மாடு வாங்கும் போதும் பார்த்தீங்கன்னா காம்பு வந்து பார்த்து வாங்கணும். நல்லா நீட்டமாக இருக்கணும் காம்பு, அது நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் பால் வந்து கொஞ்சம் அதிகமாக கறக்கக்கூடிய மாடுங்க. காளை கன்று ஐம்பதாயிரரூபா ரேட்டு. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், காம்பு நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி காம்பெல்லாம் வந்து பார்த்து வாங்கும் போதும் சூப்பராக. இது வந்து கன்று மாடு தாங்க. இதை வந்து கன்று மாடு தான் ஐயா வந்து கொண்டு வந்திருக்காரு.
எவ்வளோ நாள் ஆச்சுண்ணா போட்டு கண்ணுக்குட்டி?
இதா நம்ம பார்த்தா வாங்கிட்டு வந்தது
ஆ ஆ இல்லை ஆ சரி, எப்படி ஒரு ரெண்டு மாதம் ஆகுங்களா? ரெண்டு மாதம் ஆயிரும். கடைங்களா அது? கடை கடை ஆயிடுச்சுங்களா? ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஐயா?
முப்பத்தஞ்சு.
ஆ சரி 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 சரி. முப்பத்தஞ்சாயிரரூபா ஐயா சொல்லியிருக்காரு. கண்ணு ஃபிக்ஸடு இல்லை, பேசி வாங்கிக்கலாம் ஐயா கிட்ட. என்ன ஐயா பேசி என்ன கொடுத்துருவீங்க கம்மி ஜாஸ்தியாக? சரி சரிங்க. எந்த ஊர் ஐயா நமக்கு?
இது குளிச்சு
குனிச்சியா? குனிச்சி தான் ஐயா. நிறைய பேர் குனிச்சி வியாபாரி தான் இருக்காங்க. ஆமாம், கலர் மாடு மொத்தம் இந்த துணிச்சல் மாடெல்லாம் குனிச்சியில் ஜாஸ்தியாக கிடைக்கும். ஸோ வியாபாரிகள்லாம் நிறையா வந்து குனிச்சில் இருந்து வந்து முப்பத்தஞ்சாயிரரூபான்னு சொல்லியிருக்காங்க இந்த கண்ணு மாடு.
கொடுக்கலாம் இரு, கடை வீட்டுக்காருக்காக கொடுக்கலாம் இரு, அவர் நினைக்கிட்டு நினைக்காத போட்டோம்.
ஒன்று வரும் ஒன்று போகும் அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. தப்புன்னு வந்தால் மாட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கடேரி கண்ணு.
தவறுனா கேளு.
ஆ
சரிதானா? எட்டு தரு என்ன என்கிட்ட சின்ன சின்னதாங்க, என்கிட்ட அக்கௌண்ட்ல எல்லாம் இல்லை, காசெல்லாம் இல்லை.
பரியெல்லாம் கரெக்டாக இருக்கா? பரி வந்து துண்டு பரி வரும்ல அதில்? அதெல்லாம் இல்லை, அதான் அதெல்லாம் செக் பண்ணிடலாம், செக் பண்ணி தானே வாங்குவீங்க. ஆ ஆ சரி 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 சரி. வரியெல்லாம் வந்து நல்லா துண்டு பரியெல்லாம் இல்லைங்க, நல்லா நீட்டு பரி தான். மாடு வகுத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பரி வந்து சிலது வந்து துண்டு பரி வரும். ஸோ அந்த துண்டு பரியெல்லாம் வந்து பார்த்து தான் வாங்குவாங்க. ஸோ சுழி சுத்தமான கன்று தான் அது. வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நோட்டெல்லாம் எண்ணிகிட்ருக்காங்க. கண்ணுங்க நல்ல கன்று வந்து சேல் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு சுமாரான கண்ணுங்க. ஏதாவது கண்ணுங்களில் ப்ராப்ளம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, இந்த பரி ப்ராப்ளம், சுழி ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறது மட்டும் அவங்க கடைசியாக நிற்கும்.
சொல்லு மணியா.
ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஒரு கம்மியான ரேட்டில் விற்றுட்டு போயிடுவாங்க. நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லை. நல்லா சுழி சுத்தமாக ஓட்ட சாட்டமாக நல்லா கம்பீரமாக இருக்குதுன்னா அதெல்லாம் டக்கு டக்குன்னு வந்து சேல் ஆகிடும். எல்லாமே காளை கன்றுங்க. ஒயிட்டு ஒன்று பிள்ளைல இருக்குது. இது ஒன்று அந்த ஐயா ஒருத்தர் வச்சுருக்காரு ஜோடி. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு.
நாற்பது ஜோடி. ரெண்டுமே காளை தான். ரெண்டுமே காளை கன்று. நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்லி. எந்த ஊர் கன்று?
மேற்கத்தி கம்மு, மேற்கத்தி மாடு.
மே மேற்கத்தி மாடு தான். இல்லை, நீங்கள் எந்த ஊரில் இருந்து?
நாங்கள் வேட்டப்பட்டு வேட்டப்பட்டு
வேட்டப்பட்டு. அது எங்கே இருக்குது ப்ரோ?
இங்கே நாட்டை மல்லி பக்கம்.
நாட்டமல்லி பக்கத்தில். வியாபாரி தான் நீங்கள்?
ஆமாங்க.
சரி சரி சரி. மேற்கத்தி கண்ணுங்களா இது? வேட்டப்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காரு. நாற்பத்தஞ்சாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க ஜோடி. ரேட்டு ஃபிக்ஸடு இல்லை, பேசி வாங்கிக்கலாம்.
பசு மாடுங்க, சூப்பராக இருக்குது கடை.
ம்
சென்னையாக இருக்காண்ணா?
ஆ சரி, ஏழு மாதம்
ஏழு மாதம். எவ்வளோ சொல்லியிருக்காரு
வேலை போய் கேட்டுன்னுக்குறாங்க.
அவர்? ஒரு ரேட் சொல்லியிருப்பாருல்ல.
அவர் நாற்பத்தஞ்சு சொல்லிக்கிறாரு.
சரி சரி சரி, சொல்கிறதால அதான் நம்ம மாடு எவ்வளோ நாள் சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் எழுபது சொல்லிடுறேன். ஆ ஆ
நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்களா?
ஆ ஏழு மாதம்.
ஏழு மாதம் சென்னையாக இருக்குங்க. நல்லா இருக்கு மாடு, சூப்பர் மாடு, நல்லா பெருவிட்டாக இருக்குது மாடு.
ம் ஆ
சரக்கு எவ்வளோ சரக்கு? எல்லா சரக்கும் ஒன்றாயிடாது.
சூப்பர் சரக்கு.
சரக்கு எதுவும் ஒன்றும் குறை சொல்லலையே.
நானும் மாடு நல்லா இருக்குதுண்ணா.
உனக்கெல்லாம் ஏ காசே வேணாம் புசும்போ, காசே வேணாம் புசும்போ.
நான் அது எதுவும் ஒன்றும் சொல்லலையே.
மாடு நல்லா இருக்குதுன்னு தான் கேட்குறாங்க வாங்குறதுக்கு.
சரக்கு சந்தையில சரக்கு கிடையாது. இந்த மாதிரி சரக்கு சந்தையிலுக்கு தரமா
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ரேட்டு வந்து இது சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தோம், அந்த மாடும் வந்து அவ்வளோதான், நாற்பது ரூபாய்க்கு மேலே தான் விற்றுருக்கோம். அது கூட ஜோடி அது வந்து சேல் ஆகிடுச்சு. அதுவும் அறுபத்தஞ்சு என்னவோ தான் சேல் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஒயிட் கலர் கண்ணுங்க, காளை கண்ணு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. வாங்கிட்டீங்களாக்கா? ஆ சரி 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 சரி. அது அக்கா தான் கொண்டு வந்திருக்காங்களா விற்கிறதுக்கு. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது கண்ணு, இன்னும் விற்கலையா கொண்டு வந்துருக்காங்க. சரி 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 சரி, நல்லா சூப்பர் கண்ணுங்க. எவ்வளோக்கா சொல்லியிருக்கீங்க இது?
நாங்க பதிமூணாயிரம் சொன்னோம்ண்ணா.
ஆ ஆ
பதிமூணாயிரம் சொன்னதுக்கு அவங்க ஏழாயிரம் ஏழராயிரம் கேக்குறாங்க.
அவ்வளோதான் கேட்குறாங்களா?
அதனால தான் சரி வீட்டுக்கே பிடிச்சி.
எந்த ஊருக்காக்கா நீங்கள்?
கந்திலி.
கந்திலையா? அவ்வளோ கம்மியாக கேட்குறாங்களா? ஒரு பத்தாயிரரூபா கொடுத்தா தான் நல்லாயிருக்கும்.
அவங்க அவ்வளோ கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரி, அவ்வளோக்கெல்லாம் கொடுக்காதீங்க. ஏன்னா ஒரு கன்று வந்து ரொம்ப கம்மியாக, ஏழாயிரத்துக்கெல்லாம் கன்று என்ன பண்ணுறது? நல்லா இருக்குது. இது ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லாவே இருக்குது.
ஆ நல்லாவே இருக்கு.
சரிக்கா சரிக்கா.
இல்ல ஆகாது. ஏ செலவுக்கு எப்படி தண்ணி ஒரு பொழுது வைக்கல உனக்குன்றதுனால ஓட்டின்னு போயா. இந்த பாரு விட்டுரு, விட்டுட்டு ஓட்டின்னு போய் உனக்கு மாடு எத்தனை போயா.
பல்லுண்ணா அது பல்லு வச்சுச்சிங்களா?
இது ரெண்டு நாலு, இது ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லா? சரி சரி சரி, ரெண்டு பல்லுங்க. பசு மாடு, ரெண்டு பல்லு பசு மாடுன்னு சொல்லுங்க. நல்ல மாடுங்க, நல்லா கட்ட கொம்புங்க.
உனக்கு சொல்லிட்டா ஓட்டின்னு போ. இல்ல மானா வந்து
இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல மானா கட்டிட கட்டிட்டா தப்பாயிரும். மானா இல்ல இருக்கு பழசு அது வந்து.
இருபத்தெட்டு கேட்டுன்னுக்கிறாங்க.
காளைக்கண்ணுங்க, காளைக்கண்ணு, காளைக்கண்ணுங்க, காளைக்கண்ணு. இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஆ அப்படி பாரு, அப்படி பாரு. விடு விடு ஒன்று. ஆ கற்றக்கூடாது, கற்றக்கூடாது. சூப்பராக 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 இருக்குது காளைக்கண்ணு.
இருபதனாயிரத்துக்கு வாங்கி கட்டிக்கிறான் ஒருத்தன்.
இதுவா இருபதாயிரமா? ஐயோ,
எவ்வளோ விற்கும் வயசுக்கு?
இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. இது வயசுக்கு விற்கும், ஒரு லட்சத்துக்கு வந்தால் விற்கும் ஓடிச்சனா.
ஆ ஆ ஜோடி எடுத்து போட்டு அதை வளர்த்து ரெண்டு பல்லுக்குன்னா என்ன பணம்?
ஆ ஆ ஆ
பாத்தியா ஒரு
இரு இருபதாயிரத்துக்கு இருபதாயிரத்துக்கு.
நீ ஒரு ரூபாய்க்கு.
மட்றப்பள்ளி மாட்டு சந்தைங்க. அதோட வியூ தான் இப்போ பார்க்க போகிறோம்.